ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நான் எபிசோட் பார்க்கலங்க, பார்த்தோன்னே பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி Shooting ஸ்பாட் அப்டேட் வந்துருச்சு. எஸ், கொடைக்கானலில் 2வது நாள் Shooting போயிட்டுருக்கு. அதுக்கான ஒரு அழகான அப்டேட்டு. என்ன சொல்கிறதுனா, அந்த ரோட் சைடில் சீன் போயிட்டுருக்கா இல்லை இவங்க ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டுருக்காங்களான்னு தெரியல. நம்மளுடைய கார்த்திக் அவர்களோட சைட்லேருந்து, அதாவது ஷெடியூல் டேரக்டர் இவர், அவரோட சைட்லேருந்து ஒரு அழகான அப்டேட்டு. ஸோ அது மட்டும் இல்லை, நம்மளோட ராகினியும் ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இந்த பிக்சர் வந்து ரொம்ப ஸ்பெஷலில், கொடைக்கானல்லேருந்து பிக்சர் அப்படிங்கும்போது ஸோ ஒரு அழகான மெமரபிள் பிக்சர். ஆனால் நேற்றைய காஸ்டியூம் கண்டினியூட்டியா இல்லை இது ஓல்ட் பிக்கா அப்படிங்கிறது தெரில. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, நம்மளுடைய கம்ருதீன் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. ஒரு என்ன சொன்னால் தம்ஸ் அப் மாதிரி சம்திங் ஏதோ ஒன்று கொடுத்துட்டு இந்த இடத்துல சொல்லியிருக்காரு, and don't forget to live your life அப்படின்னு சொல்லி வித் லவ் குமரன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குமரனா அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது, உங்களுடைய வாழ்க்கையும் வாழுங்க அப்படிங்கிறது. என்னென்னா, ஒருவேளை விஜய் போகலை அப்படிங்கிற வருத்தத்தில் நிறைய பேர் கேட்டிருந்துருக்கலாம் அவரையும். ஸோ கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக ஃபேன்ஸோட வியூ அப்படிங்கிறது நானும் புரிஞ்சிக்க முடியுது. உங்களோட லைஃப்பையும் நீங்கள் வாழுங்க, ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். நீங்கள் வேறு மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கலாம், அவர் வேறு மாதிரி மெசேஜும் பண்ணியிருக்கலாம். கரெக்டு தானே? நம்ம ஒரு மெசேஜை நம்ம என்ன மைண்டில் இருக்குமோ அந்த ஆங்கிளில் எடுத்துக்குவோம். ஸோ அந்த ஒரு வியூவும் பேசிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கான எபிசோடு நான் போய் பார்த்தேன், ஹாட் ஸ்டாரில் லேட்டாக தான் பார்த்தேன். பட் 5வது பொசிஷனில் இருந்தது. என்ன 5வது பொசிஷனில் இருக்குன்ட்டு ஓப்பன் பண்ணேன். சரி, அதுக்கப்புறம் இந்த அப்டேட் வந்ததுனால பேசிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.